மோடி தமிழகத்துக்கு ஓடி வருவது திமுக வெற்றிக்காகத்தான். தாறுமாறாக புதிர் போடும் ஸ்டாலின். அனல் வெயிலை அல்வா போல் தூக்கி சாப்பிட்டுவிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் தெறிக்க விடுகிறார்கள் நம் தலைவர்கள். அதிலும் பேசி பேசியே கட்சியை வளர்த்த திமுகவெல்லாம் சந்து பொந்துகளில் களப்பணியில் சதிராடி வருகிறது. இந்நிலையில் பிரதமர் மோடியை திமுகவின் ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி அண்ட் கோ கண்ணா பின்னாவென டேமேஜ் செய்கிறது. தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி தொடரும் நிலையில் தமிழ்நாட்டில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என பாஜக தலைமை பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறது. அதில் முக்கியமான ஒன்று பிரதமர் மோடியின் பல்வேறு பயண திட்டங்களில் தமிழ்நாடு முக்கிய இடத்தை பிடித்திருப்பதுதான். இந்த நிலையில் இந்தியா டுடே பத்திரிகைக்கு தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் பிரத்யேக பேட்டி அளித்திருந்தார். அதில் பிரதமர் மோடி எந்த அளவுக்கு தென் மாநிலங்களுக்கு வருகிறாரோ அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு பலன் கிடைக்கும். ஏனென்றால் அவர் வரும்போதெல்லாம் பொய்களை மட்டும்தான் பேசுகிறார். விழிப்புடன் இருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அதை கூர்மையாக கண்டுபிடித்து விடுகிறார்கள். அதனால் அவர் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அது திமுகவுக்கு சாதகமாக செயல்படும் பிளஸ் பாயிண்ட். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக பிரதான எதிர்க்கட்சி. ஆனால் பாஜக தான் எதிர்க்கட்சி என்ற வெற்று பிம்பத்தை உருவாக்குகிறது. இரு கட்சிகளும் இரண்டாவது பெரும் கட்சி யார் என போராடுகின்றன. இந்த முறை நாற்பதும் திமுகவுக்கு தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி வருகிறோம். எங்கள் புதிய திட்டங்கள் பெண்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. பாஜக உள்ளிட்ட பிற எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குடும்ப அரசியல், ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. ஆனால் உண்மை என்னவென்பது மக்களுக்கு தெரியும். ஆளும் மத்திய பாஜக அரசு மீது சிஏஜி அறிக்கை தொடங்கி தேர்தல் பத்திரங்கள் வரை எவ்வளவு பணம் மோசடி தொடர்பான ஊழல் வழக்குகள் ஆதாரத்துடன் வெளிப்படுத்தப்படுகிறது என்பதும் மக்களுக்கு தெரியும். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு யார் பிரதமர் என்பதை அப்போதைய சூழ்நிலையை பொறுத்து முடிவு செய்வோம். இப்போதைக்கு அது தொடர்பாக எந்த அறிவிப்பும் இல்லை என குறிப்பிட்டிருக்கிறார். மோடியின் வருகையால் திமுகவுக்கு வெற்றி கிடைக்கும் என்று முதல்வர் ஸ்டாலின் ஒரு புதிர் பட்டாசை கொளுத்தி போட்டுள்ள நிலையில் அவரது தங்கையான கனிமொழியோ வேறு லெவலில் மோடியை டீல் பண்ணியுள்ளார். அதில் உலகம் முழுவதும் சுற்றக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியால் அங்கு பாதிக்கப்பட்ட பெண்களையோ மக்களையோ நேரில் சென்று பார்ப்பதற்கு மனது வரவில்லை, பார்ப்பதற்கு நேரமும் கிடைக்கவில்லை. ஆனால் இப்போது தேர்தல் வந்துவிட்டதால் தமிழகத்தை சுற்றி சுற்றி வருகிறார். ஆனால் மழை வெள்ளத்தில் மக்கள் தத்தளித்த போது இங்கு வருவதற்கு அவருக்கு நேரம் இருக்காது. பிரதமர் மோடி இதுவரை பத்து முறைக்கு மேல் தமிழகம் வந்துவிட்டார். அவர் தமிழகத்திலேயே தங்கினாலும் தமிழக மக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று பேசியுள்ளார். அண்ணனும் தங்கச்சி எப்படி சுத்தி சுத்தி சரமாரி தாக்குனா தாங்குமையா தாமர? பாஜக சார்பில் பெங்களூரு தெற்கு லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் தேஜஸ்வி சூர்யாவின் சொத்து மதிப்பு கடந்த ஐந்து ஆண்டுகளில் மூன்றாயிரத்து நூற்று ஐம்பது சதவீதம் உயர்ந்திருப்பது பெரும் விவாதங்களை கிளப்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் கடந்த முறையைப் போலல்லாமல் இந்த முறை எதிர்க்கட்சிகள் ஒரே கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன. எனவே பாஜகவுக்கு இந்த முறை கடும் போட்டி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பெங்களூரு தெற்கு லோக்சபா தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் தேஜஸ்வி சூர்யாவின் சொத்து மதிப்பு கடந்த ஐந்து ஆண்டுகளில் மூன்றாயிரத்து நூற்று ஐம்பது சதவிகிதம் உயர்ந்திருப்பது பேசுபொருளாகியுள்ளது. கர்நாடகாவில் மொத்தமுள்ள இருபத்தெட்டு தொகுதிகளுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு கட்டமாகவும் மே ஏழாம் தேதி இரண்டாவது கட்டமாகவும் தேர்தல் நடத்தப்படுகிறது.